அல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அது குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அல்லாஹ்வினால் பல்வேறு வகையில் சிறப்பிக்கப்படக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் எங்களால் முடிந்த வரைக்கும் இந்த ரமலானை நாங்களும் கண்ணியப்படுத்த வேண்டும், சிறப்பிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சில முயற்சிகளை நாங்கள் செய்து வருகிறோம். அந்த முயற்சிகளில் ஒன்றுதான் இவ்வாறான பாட வகுப்புகளை ஏற்பாடு செய்து அல்லாஹினுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பையும் இதன் மூலமாக ஏற்பாடு செய்து அதன் மூலமாக சகோதரர்கள் பிரயோஜனம் அடைய வேண்டும், அவர்களுடைய ஈமான்களை புதுப்பித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எங்களுடைய இந்த முயற்சிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா எங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகளையும் பொருந்திக் கொள்ள வேண்டும்.
இந்த ரமலான் மாதத்தில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு தலைப்பாக தக்வா என்பதனுடைய ஒளியும் பாவம் என்பதன் இருளும் என்பது தொடர்பான சில விடயங்களை எமது தொடர்ச்சியான இந்த உரைகளினூடாக பார்க்க இருக்கிறோம். இந்த தக்வாவை இந்த ரமலான் மாதத்திலே நாம் எடுப்பதற்கு ஒரு அடிப்படை காரணம் இருக்கிறது. அது என்ன காரணம் என்றால், இந்த மாதம் முழுக்க நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம். இந்த நோன்பை அல்லாஹு தாலா எங்களுக்கு கடமையாக்கி வைத்திருக்கிறார். இந்த நோன்பை கடமையாக்கி அல்லாஹு தாலாவிடத்திலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த ரமலான் மாதத்தில் நோன்புகளை பிடிப்பதன் மூலமாக அல்லாஹு தாலா எங்களிடத்திலே ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை எதிர்பார்க்கிறான். அதுதான் தக்வா. இதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே தெளிவாகவே சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். விசுவாசிகளே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய எதிர்பார்ப்பு என்ன என்றால், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வா உடையவர்களாக அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் அந்த எதிர்பார்ப்பு என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். எனவே இந்த ரமலான் மாதத்திலே நோன்பை பிடிக்கக்கூடிய நாம் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய இந்த தக்வா என்ற ஒன்றை அறியாமல் இந்த நோன்பை பிடிக்க முடியாது. அல்லது இந்த ரமலான் எம்மை கடந்து செல்லக்கூடிய சந்தர்ப்பத்திலே தக்வா என்றால் என்ன, அது எங்களிடத்திலே எப்படி இருக்க வேண்டும், தக்வா உடையவரிடத்திலே காணப்பட வேண்டிய பண்புகள் என்ன என்பதை பற்றி கூட சரியான அறிவுகள் இல்லாமல் இந்த ரமலான் எம்மை கடந்துவிட்டு செல்லவும் கூடாது. அந்த முழுமையான அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய அந்த தக்வாவை நாங்கள் அடைவதற்கு இந்த நோன்பு என்கின்ற ஒன்றை சரியாக நாங்கள் பயன்படுத்தி அதிலே எவ்வாறு நாங்கள் தக்வா என்ற ஒரு பயிற்சியை அடைகிறோம் என்பதை சிந்தித்து அதனை ஏனைய காலங்களிலும் நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டியிருக்கிறது. இந்த நோன்பை எடுத்துக்கொண்டால் இந்த நோன்பில் பகல் காலங்களிலே நாங்கள் சாப்பிடாமல், குடிக்காமல், மனைவிகளோடு தொடர்புகளை ஏற்படுத்தாமல் எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கின்றோம். உணவு இல்லாமல் நாங்கள் இருக்கிறோமா என்று கேட்டால் உணவு இல்லாமல் இல்லை, உணவு எங்களிடத்திலே தாராளமாக இருக்கிறது. குடிப்பதற்கு நீர் இல்லாமல் நாங்கள் இப்படி செய்கிறோமா என்று கேட்டால் இல்லை, தாராளமாக குடிப்பதற்கு நீர் இருக்கிறது, ஆனால் நாங்கள் அந்த நீரை குடிக்கின்ற எந்த ஒரு முயற்சியும் நாங்கள் எடுப்பதில்லை. எனவே எல்லா வாய்ப்பு வசதிகளும் இந்த நோன்பை முறிக்கக்கூடிய சகல வசதிகளும் எங்களுடைய கைவசம் இருந்தும் அல்லாஹ்வினுடைய ஒரே ஒரு அச்சத்தின் காரணமாக அல்லாஹ்வினுடைய அந்த தக்வாவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நோன்பு என்ற ஒன்றை நாங்கள் மிக சிறப்பாக கடைபிடிக்கிறோம். யாரும் ரகசியமாக கூட அவர்களுக்கு உண்ணுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் உண்ண மாட்டார்கள். ஏனென்றால் நோன்பு முறிந்துவிடும் என்று அவர்களுக்கு தெரியும். குடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கும், ஆனால் குடிப்பதற்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நோன்பு முறிந்துவிடும் என்று தெரியும். யாரும் அருகிலே இருக்கவும் மாட்டார்கள், பார்க்கவும் மாட்டார்கள். ஹலாலான உணவுகள் நீர்களெல்லாம் அருகாமையிலே இருக்கும், ஆனால் சாப்பிட மாட்டார்கள், குடிக்க மாட்டார்கள். ஏன் ஏன் இப்படி நாங்கள் செய்கிறோம் என்றால் தக்வாவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ்வை அஞ்சிதான் நாங்கள் செய்கிறோம். ஆனால் அல்லாஹ்வினுடைய இந்த அச்சம் வெறுமனே ஒரு நோன்போடு முடிந்துவிடக் கூடாது என்பதைத்தான் அல்லாஹு தஆலா எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
நோன்பு என்ற செயலின் மூலமாக மட்டும் இந்த தக்வாவை நாங்கள் எங்களிடத்திலே பிரதிபலிக்க வைத்துவிட்டு ஏனைய விடயங்களிலே தக்வாவுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் நாங்கள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹு தாலா இந்த காலத்திலே இந்த நோன்பு என்ற பயிற்சியின் மூலமாக இந்த தக்வாவை எங்களுக்கு அல்லாஹ் ஊட்டுகிறார். இதே விடயங்கள் எங்களுடைய ஏனைய காலங்களிலும் ஏனைய விடயங்களிலும் அது சரியாக பிரதிபலிக்க வேண்டும். பாவங்கள் செய்வதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும், அதற்குரிய சூழல்கள் ஒத்துவரும், யாருமே பார்க்க மாட்டார்கள், அதற்குரிய சகல வசதிகளும் எங்களுடைய கையிலே இருக்கும், யாரும் எங்களிடத்திலே எந்த விதமான கேள்வியும் கேட்க முடியாது. இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் என்னை படைத்த அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், இதனை நான் செய்யக்கூடாது என்று ஒருவன் அல்லாஹை முன்னிலைப்படுத்தி அந்த பாவத்தை செய்யாமல் இருப்பதுதான் தக்குவா. இந்த தக்குவா எங்களிடத்திலே ஏனைய காலங்களில் ஏனைய எல்லா விடயங்களிலும் அது பிரதிபலிக்க வேண்டும். இன்று எங்களுடைய சிந்தனை போக்கு எப்படி இருக்கிறது என்றால், இந்த தக்குவா இல்லாததன் காரணமாக அல்லாஹ் ஒன்றை விரும்பவில்லை என்று சொன்னால் கூட நாங்கள் அதை சர்வ சாதாரணமாக செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். ஏனென்றால் வெறுமனே அல்லாஹ் விரும்பவில்லை என்றுதான் வருகிறது, அல்லாஹ் வெறுக்கிறான் என்று மட்டும்தான் வருகிறது என்று நாங்கள் சர்வ சாதாரணமாக செய்ய ஆரம்பித்து விடுகிறோம். அதையும் தாண்டி அல்லாஹு தாலா தடுத்த விஷயங்களை கூட அல்லாஹ் தடுத்திருக்கிறான், எனவே இது ஒரு ஹராம், வெறுமனே ஒரு ஹராம் என்று நாங்கள் பார்த்து அந்த பாவத்தை செய்வதற்கு முனைகிறோம். காரணம் ஹராம் தானே என்று நாங்கள் அலட்சியமாக கதைக்கிறோம். இதையும் தாண்டி குஃபுர்கள் சிறுக்குகள் கூட எங்களிடத்திலே ஊடுருவ ஆரம்பிக்கிறது. கேட்டால் நாங்கள் தௌபா செய்து விடுவோம், அல்லது ஒரு முறைதானே செய்கிறோம், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே செய்கிறோம், அல்லது ஏதாவது ஒரு தேவைக்காக நாங்கள் செய்கிறோம், இந்த தேவைக்கு இதனை செய்து ஆக வேண்டிய ஒரு நிலைமை எங்களுக்கு இருக்கிறது என்றெல்லாம் அதற்கு நாங்கள் விளக்கம் சொல்கிறோம். காரணம், அந்த தக்குவா எங்களிடத்திலே ஏனைய காலங்களில் ஏனைய விடயங்களிலே சரியாக இல்லை. ஆனால் நோன்பை எடுத்து பாருங்கள், எப்படி எங்களுடைய தக்குவா அதிலே வேலை செய்கிறது, எவ்வளவு அழகாக நேர்த்தியாக அது வேலை செய்கிறது. ஹலாலான உணவுகள் சாப்பிடுவதற்கு இருக்கிறது, குடிபானங்கள் குடிப்பதற்கு இருக்கிறது, ஹலாலான மனைவி அருகிலே இருக்கிறாள். ஆனால் நாங்கள் நெருங்குவதே கிடையாது.
அதனை உட்கொள்வதற்கு அல்லது சாப்பிடுவதற்கு குடிப்பதற்கு நாங்கள் நெருங்குவதே கிடையாது. ஏனென்றால் நாங்கள் அல்லாஹ்வை இந்த விடயத்திலே பயப்படுகிறோம். ஆனால் அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எல்லா விடயங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இந்த தக்வாவை அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எதிர்பார்க்கிறான். அந்த எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றினால்தான் உண்மையான முஸ்லிம் என்ற ஒரு அந்தஸ்தை எங்களால் அடைய முடியும். எனவேதான் இந்த தக்வா என்பதை பற்றி, இதனுடைய விடயங்களை பற்றி விழாவாரியாக தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எந்த அளவு இந்த மார்க்கத்திலே தக்வாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய வேத புத்தகத்தில் இந்த தக்வாவுக்கு எந்த அளவு முன்னுரிமை கொடுத்து வைத்திருக்கிறான் என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. முதலில் தக்வா என்றால் என்ன என்பதை நாங்கள் புரிந்திருப்போம். அல்லாஹ் தடுத்த ஒரு விடயத்தை அல்லாஹை முன்னிலைப்படுத்தி அல்லாஹ்வினுடைய தண்டனை, அவனுடைய கோபம், அவனுடைய சாபம், அவனுடைய விருப்பமின்மை, இவைகளை முன்னிலைப்படுத்தி அல்லாஹு தாலா தடுத்த விஷயங்களை அல்லாஹுக்காக, வேறு மனிதர்கள் என்பதற்காகவோ அல்லது ஒரு அமீர் என்பதற்காகவோ அல்லது வேறு எந்த நோக்கத்திற்காகவோ அல்ல, அல்லாஹுக்காக தவிர்ந்து கொள்வது, இதுதான் தக்வா. அதே போன்று அல்லாஹு தாலா ஏவிய பல விடயங்கள் இருக்கின்றன. முக்கியமாக எங்களுக்கு ஏவப்பட்டிருக்கக்கூடிய, கட்டளையிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தொழுகைகள், நோன்புகள், ஜகாத்துகள், இன்னும் சில இபாதத்துகள் எங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கடமைகளை நாங்கள் யாருக்காகவும் செய்யாமல் அல்லாஹுக்காக செய்வது, வேறு யாரையும் இந்த இடத்திலே முன்னிலைப்படுத்தக்கூடாது. என்னை படைத்த அல்லாஹுக்காக அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக இந்த கடமைகளை நான் செய்கிறேன் என்கிற உணர்வு. ஐந்து நேர தொழுகைகளை ஆண்களாக இருந்தால் பள்ளிக்கு வந்து ஜமாத்தோடு தொழுகின்ற அந்த விடயமாக இருக்கலாம், நேரத்தை பேணி தொழுவதாக இருக்கலாம், பெண்கள் உரிய நேரத்திற்கு அவர்களுடைய அந்த வீடுகளிலே தொழுகையை நிறைவேற்றுவதாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் யாரும் அவதானிக்கவில்லை என்ற ஒரு சூழலிலும் அல்லாஹுக்கு பயந்து இந்த கடமைகளை நிறைவேற்றுவதாக இருக்கலாம், தொழுகைகளை சரியாக தொழுவதாக இருக்கலாம். இது எல்லாமே அடிப்படை ஒன்றோடு அது சம்பந்தப்பட வேண்டும். அந்த ஒன்று என்னவென்றால் அதுதான் தக்வா. அது சரியாக சம்பந்தப்படுமாக இருந்தால், அது உள்ளத்திலே இருக்க வேண்டிய இடத்திலே சரியாக ஊடுருவுமாக இருந்தால், எங்களிடத்திலே காணப்படக்கூடிய பலவீனங்கள் எல்லாம் அது தூக்கி எறியப்படும். அது முகவரி இல்லாத இடத்திற்கு அது வீசப்படும். அது எந்த விதமான வகையிலும் எங்களுடைய உள்ளங்களிலே பலவீனங்களை கொண்டு வராது. யார் பார்த்தாலும் யார் பார்க்காவிட்டாலும் எங்களுடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும் என்கிற உணர்வு அது இருபத்தி நாலு மணித்தியாலமும் எங்களுடைய உள்ளத்திலே வேலை செய்து கொண்டிருக்கும். யார் பார்த்தாலும் சரி பார்க்காவிட்டாலும் சரி அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதன் காரணமாக தடைகளை தவிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த உணர்வு அது இருபத்தி நாலு மணித்தியாலமும் அது வேலை செய்து கொண்டிருக்கும். இரவு பகலாக அது வேலை செய்யும். இதை அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எதிர்பார்க்கிறான். எதிர்பார்ப்பதன் காரணமாகத்தான் குர்ஆனிலே அவ்வளவு முக்கியத்துவம் இந்த தக்வாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எதிர்பார்ப்பதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அல்லாஹு தாலா இதனை வலியுறுத்துகிறான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லக்கூடிய செய்தி சூரத்துன் நிசா என்ற அத்தியாயத்தினுடைய நூற்று முப்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்கிறார், லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். வானங்கள் பூமியில் உள்ள அனைத்துமே அல்லாஹுக்கு சொந்தமானது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வலகத் வஸ்ஸைன அல்லதீன ஊதுல் கிதாப மின் கபலிக்கும் வ ஈயாக்கும் அனித்தகுல்லாஹ். நாங்கள் உங்களுக்கும் உங்களுக்கு முன்னால் உள்ள அந்த சமுதாயங்களுக்கும் வசியத்து செய்த செய்தி என்னவென்றால், நீங்கள் அல்லாஹ்வை எல்லா நிலைகளிலும் பயந்து கொள்ளுங்கள் என்பதாகும். வ இன் தக்ஃபுரு, நீங்கள் அல்லாஹ்வினுடைய அச்சத்தை கையிலே எடுக்காமல் நிராகரிப்பீர்களேயானால், ஃபஇன்ன லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த்.
நிச்சயமாக வானங்களில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவைகளும் அல்லாஹுக்கே சொந்தமானது. வகான அல்லாஹு கனியன் ஹமீதா. அல்லாஹு தாலா எந்த தேவையற்றவனாகவும் புகழுக்குரியவனாகவும் அல்லாஹு தாலா இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறார். இதிலே முதலாவது அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், எங்களுக்கு இந்த தக்வாவை வலியுறுத்துவதற்கு முன்னரேயே அல்லாஹு தாலா ஒரு செய்தியை எங்களுக்கு பீடிய பீடிகையாக போடுகிறார். இந்த வானம் பூமி இவைகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடியவைகள் எல்லாமே அல்லாஹுக்கு சொந்தமானது. வேறு அங்கு ஆட்சி குறைவு கூடுதல் எந்த ஒரு கதைக்கும் அங்கு இடம் கிடையாது. அது எல்லாமே சகலதும் அல்லாஹுக்கு சொந்தமானது என்று சொல்லிவிட்டுத்தான் அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயத்தை சொல்கிறார். அது என்ன? உங்களுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயம், அதே போன்று உங்களுக்கு முன்னால் சென்ற சமுதாயத்தினருக்கும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், நீங்கள் எல்லோரும் அல்லாஹை பயப்பட வேண்டும், அல்லாஹ்வினுடைய அச்சத்தை நீங்கள் கையிலே எடுக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்தும் அல்லாஹு தாலா தன்னுடைய வல்லமையை பற்றி எங்களுக்கு சொல்கிறார். அறிந்து கொள்ள வேண்டும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய செய்தி, வானங்கள் பூமியில் உள்ளவைகள் எல்லாமே அல்லாஹுக்கு சொந்தமானது. அல்லாஹுக்கு உங்களுடைய தக்வாவிலே எந்த தேவையும் கிடையாது. நீங்கள் அல்லாஹுக்கு பயப்படுகிறீர்களா? அல்லாஹுக்கு பயந்து நீங்கள் ஒரு ஹராத்தை தவிர்ந்து கொள்கிறீர்களா? அல்லாஹுக்கு பயந்து நீங்கள் ஒரு கடமையை செய்கிறீர்களா என்றால், இதிலே அல்லாஹுக்கு ஏதாவது தேவை, பிரயோஜனம், அதிலே அல்லாஹுடைய ஆட்சி கூடுவது, இப்படி ஒரு ஒரு விடயமே கிடையாது. காரணம், அல்லாஹ் தேவையற்றவன். உங்களுடைய தக்வாவும் அல்லாஹுக்கு தேவையில்லை. எங்களுடைய தக்வா யாருக்கு தேவை? நமக்கு தேவை, அல்லாஹுக்கு தேவை கிடையாது. அல்லாஹ் தேவையற்றவன், புகழுக்குரியவன் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா தெளிவாக எமக்கு சொல்கிறார். எனவே இந்த தக்வாவை பொறுத்தவரையில், அல்லாஹினுடைய இந்த அச்சத்தை பொறுத்தவரையில் மிக மிக முக்கியமான ஒரு விடயம்.
இந்த ரமலானிலே நாம் அடைய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் கை சேதம், கவலைக்குரிய செய்தி என்னவென்றால், ரமலானின் இடை நடுவிலேயே இந்த தக்வா எங்களை விட்டு அகன்று விடுகிறது. சிலர் திட சங்கற்பம் பூ பூன் வருவார்கள், இந்த ரமலானோடு நான் திருந்தி விட வேண்டும், என்னிடத்திலே உள்ள எல்லா பிழைகளையும் நான் விட வேண்டும், நான் ஐந்து நேரம் பள்ளிக்கு தொழுகைக்கு சமூகம் அளிக்க வேண்டும். அதனுடைய ஒரு எதிரொலிதான் முதலாவது ரமலானில் முதல் சுபகு தொழுகையில் அந்த சஃப்புகள் மக்கள் வரக்கூடிய அந்த காட்சி. அந்த காட்சி எதனை பிரதிபலிக்கிறது என்றால், மனிதர்கள் நினைக்கிறார்கள் நாம் திருந்த வேண்டும், தக்வா உடையவர்களாக மாற வேண்டும், எந்த நாளும் இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டிலே நாம் இருக்கக்கூடாது, அல்லாஹை அஞ்சிய ஒரு நிலைமைக்கு எங்களை நாங்கள் கொண்டு வர வேண்டும், இந்த ரமலானிலிருந்து நாம் திரும்ப திருந்த ஆரம்பிக்க வேண்டும் என்றுதான் உறுதி பூண்டு அந்த முதலாவது சுபகுக்கு எல்லோரும் வருகிறார். ஆனால் இது ரமலான் முடிவதற்குள்ளேயே அதனுடைய பாடு முடிந்து விடுகிறது, அதனுடைய கதை கந்தலாகி விடுகிறது. முதல் நாள் மூன்று சப், இரண்டாவது நாள் ரெண்டரை சப், அடுத்த நாள் ரெண்டு சப், அடுத்த நாள் ஒன்றரை சப். அந்த அளவுக்கு எங்களுடைய அந்த பலவீனங்களை ஷைத்தான் புரிந்து வைத்திருக்கிறான். முதலாவது நாள் அவன் எங்களை கைவிட்டு விடுகிறான். ஓ, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, உன்னுடைய நிலைமை எனக்கு விளங்காதா, இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் உன்னுடைய விளையாட்டு என்று ஷைத்தான் புரிந்து வைத்திருக்கிறான். அதற்கு ஏற்றாற்போல் நாங்களும் எங்களுடைய செயல்பாடுகளை வெளிக்காட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை அல்லாஹ் எங்களிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. ரமலானுடைய முதல் நாள் சுபஹ் தொழுகையிலே எல்லோரும் கலந்து கொண்டு விட்டால் அந்த ரமலானுடைய விடயங்கள் எல்லாம் சரி, எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறிவிட்டது. இதை அல்லாஹு தாலா எதிர்பார்க்கவில்லை. நாம் ஒரு ஜாஹிலிய சிந்தனையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், ஒரு அறியாமை சிந்தனையிலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது அல்லாஹுடைய எதிர்பார்ப்பு அல்ல. எங்களுடைய தக்வா முழு ரமலானிலும் வேலை செய்ய வேண்டும். அந்த ரமலானையும் தாண்டி அடுத்த ரமலான் வரைக்கும் ஏனைய எல்லா விடயங்களிலும் இந்த தக்வா வேலை செய்ய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறான்.
அந்த எதிர்பார்ப்புகள் எங்களிடத்திலே சரியாக அது நிறைவேற வேண்டும். நிறைவேறுவதற்குரிய அந்த முயற்சியை நாங்கள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். இந்த தக்வாவை பற்றிய பல செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய எங்களுடைய அந்த உரைகளிலே நாங்கள் பார்த்து கொள்ளலாம். வாக்குலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திக.